ஹாய், இன்றைக்கான lunch ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்ட்ராங்காக நல்ல ஒரு காஃபி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா lunch செய்யவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். வீட்டில் கருவேப்பிலை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால இன்றைக்கி கருவேப்பிலை சாதம் தான் வந்து லஞ்சுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான பொடி வந்து ரெடி பண்ணிட்டேன். கருவேப்பிலை சாதத்துக்கு எப்பொழுதுமே பொடி ஃப்ரெஷ்ஷாக நுணுக்கி செய்யும்போது டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் நான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். கூடவே ஒயிட் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து குக் பண்ணிவிட்டு தனியாக ஃபில்டர் பண்ணி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ரைஸ்க்கு எப்பொழுதுமே ஒரு பெஸ்ட்டு சைட் டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தான். அதுதான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இப்போல்லாம் சமைக்கிறதை விட மூணு வேளை என்ன சமைக்கிறது அப்படின்னு யோசிக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டு அதை தனியாக எடுத்து வச்சுட்டேன். ரெடி பண்ண கருவேப்பிலை பொடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. ஸோ ஒரு மிக்சியில் வந்து ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். கூடவே கருவேப்பிலை சாதத்துக்கு தேவையான தாளிப்பு கொடுத்துட்டு அதையும் வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் வந்து ரெடி ஆகிடும். லாஸ்ட்டாக வந்து முட்டை ஆம்லேட் போட்டு இன்றைக்கான lunch வந்து முடிச்சாச்சு. ரொம்பவே சிம்பிளாக தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நல்ல ஒரு ஃபில்லிங்கான லஞ்சாக வந்து முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.